வணக்கம் dpk talks. Sindhu Bhairavi சீரியலில் சிந்துவா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிந்துவா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் பவித்ரா. இவங்க 1998ஆம் ஆண்டு பெங்களூரில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 27 வயதாகுது. பவித்ரா அவங்களுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்களோட ஃபேமிலி புகைப்படம் இதுதான். இவங்க தன்னோட பள்ளி படிப்பை பெங்களூரில் தான் படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை பெங்களூரில் இருக்க கிருஷ்ணா காலேஜில் படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஃபேஷன் ஆட் ஷூட் மாடலிங்னு அதில் தன்னோட கெரியரை ஆரம்பிச்சிருக்காங்க பவித்ரா அவங்க. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு சீரியலே கன்னடத்தில் தான் வாய்ப்பு கிடைச்சிது. ரக்ஷா பந்தன்ற சீரியலில் இவங்க நடித்தாங்க. இதுக்கப்புறம் கன்னடம், தெலுங்குன்னு தொடர்ந்து பல சீரியல்களில் இவங்க நடிக்க ஆரம்பித்தாங்க. இதில் ரொம்பவும் பிரபலமானது இவங்க நுவ்வு நேனு பிரேமான்ற சீரியல் மூலயமா தான். இந்த சீரியலில் பவித்ரா அவங்க தான் லீடு ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. இவங்களுக்கு பேரா லீடு ஹீரோவாக நுவ்வு நேனு பிரேமா சீரியலில் மகாநதி சீரியலில் ஹீரோவாக நடித்த விஜயா நடித்த சுவாமிநாதன் அவர்கள் தான் நடிச்சிருந்தாங்க. நுவ்வு நேனு பிரேமா சீரியல் தெலுங்கில் கிட்டத்தட்ட 800 நாட்களுக்கு மேலே ஓடி ஒரு மிகப்பெரிய ஹிட் சீரியலாக மாறிச்சு. இந்த பேருமே ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற மாறிச்சு. இதுக்கப்புறம் தான் இப்போது இவங்க தமிழில் சிந்து பைரவி சீரியலில் sindhu கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. இவங்களோட நடிப்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். சிந்துவாக நடிக்கிற பவித்ரா அவங்க மேலும் பல தமிழ் சீரியல் சினிமாக்களை நடிக்க dpk talks சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.